ரொம்ப அழகாக இருக்குல்ல செண்டு மல்லி செடிகள். ஸோ இந்த செண்டு மல்லிக்கு இருக்கிற மவுசே ஜாஸ்தி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லியும் பூஜை பண்ணுறீங்க, டெய்லியும் சாமி கும்பிடணும், டெய்லியும் எங்கள் வீட்டில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒன்ஸ் இந்த செடி போயிடுச்சுன்னா கூட நான் திரும்பவும் வளர்த்துக்கணும், வாங்கக்கூடாது, ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செடி உங்களுக்கு சூப்பரான ஆப்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இதிலேருந்து விதைகள் ப்ரொடியூஸ் ஆகும். எல்லாருக்குமே தெரியும். இது பிடுங்கி நீங்கள் வச்சு காய வச்சாலுமே இதில் விதைகள் வரும், இல்லாட்டி செடிகள்லேயே அப்படியே மறந்து விட்டுட்டாலுமே இதில் விதைகள் வரும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட 3 கலர்ஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Rose Nursery. உங்களுக்கு ஆன்லைனில் எல்லா பிளான்ஸுமே, எல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. என்னெல்லாம் இருக்குன்னு செக் அவுட் பண்ணுறதுக்கு வெப்சைட் இல்லைன்னா வாட்ஸ்அப் கேட்லாக பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஒரு செடி 40 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இருக்கிற கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர், இது டபுள் ஷேட் கலர். நெக்ஸ்ட் ஒரு கலர் காமிக்கிறேன். தென் வந்து எல்லோ கலருங்க. இது மூணுமே உங்களுக்கு ஈச் 40 40 ருபீஸுக்கு கிடைக்கும். வாட்ஸ்அப் இல்லைனா வெப்சைட்டில் நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாக இது எல்லாமே ஹைப்ரிட்லாம் கிடையாது, நாட்டு வெரைட்டி தான். ஸோ சீட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். நீங்கள் வந்து சீட்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி உங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 பூக்கள் கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மேலும் மேலும் உங்களுக்கு எத்தனை செடிகள் வேணுமோ நீங்கள் விதைகள் போட்டு உங்களுக்கு செடிகள் நீங்கள் வளர வச்சுக்கலாம். ஸோ ஈஸியாகவும் மெயின்டெனன்ஸ் ஆகும். நம்ம ஊர் கிளைமேட்டில் நம்ம செடிகள் இது எல்லாமே நீங்கள் தொட்டிலையும் வச்சு வளர்த்துக்கலாம். இல்லை என்கிட்ட நிலம் இருக்குது, கீழே லேண்ட்லேயே நான் வச்சுப்பேனாலும் அந்த மாதிரி நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு வெரைட்டி தாங்க. ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. இதோட நீங்கள் வந்து மூணுமே காம்போவாக சேர்த்தும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனித்தனியாக உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதுவுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லைனா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், இது ரெண்டுத்துலேயும் நாங்கள் உங்களுக்கு செடிகள் அனுப்பிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த கொரியரில் எது அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணும்போது அதுக்கு கீழே கொடுக்குற கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன்ஸ் அதெல்லாமே கொஞ்சம் படித்து பாருங்கள். ஏன்னா வந்து மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னால் நீங்கள் தான் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், ஹோம் டெலிவரி கிடையாது. அதுக்கப்புறம் 165 ருபீஸ் ஒரு பாக்ஸில் நாங்கள் எத்தனை செடி வச்சு கொடுக்குறோமோ அத்தனை செடிக்கு உங்களுக்கு 165 ரூபாய் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அது நீங்கள் அங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும், நாங்கள் கலெக்ட் பண்ண மாட்டோம். ப்ரொஃபஷனல் கொரியர்னால் கொரியர் சார்ஜஸ்மே எங்களுக்கே பே பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது எதுவுமே பே பண்ண தேவை கிடையாது. ஸோ இது எல்லாமே படித்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரே ஒரு செடியெல்லாம் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் ஆர்டர் பண்ணுறீங்க, எனக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த செடியோட விலையே 30 ரூபா தான். அதுக்கு நீங்கள் 165 ரூபா கொடுத்து கொரியர் சார்ஜஸ் கொடுத்து வாங்குறீங்கன்னு நினைக்கும் போது ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு இதில் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும் போதும் டிஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் படிச்சுட்டு, இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கூட கேளுங்க, உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. நம்மக்கிட்ட அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் உங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வித் ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.